இல்ல நீதிமன்றத்துல நான் வாக்களிச்சிருக்கேன், நான் இறந்துட்டேன்னு என் வாக்கை நீக்கிட்டாங்க, ஆனா நான் உயிரோட தான் இருக்கேன்னு போய் நின்றுருக்காங்க.
அதுதான் இப்ப அது மாதிரி ஒரு சில இல்லை ஒரு
அப்ப அவர் தகுதியான வாக்காளர் தானே?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
SIR-ங்கிறது ஏதோ பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ஆண்டு தான் அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க அல்லது புதுசாக அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கங்கிறது இல்லை. பாஜக அரசு திட்டமிட்டு இந்த பணியை இப்போ புதுசாக துவக்கியிருக்காங்க, தங்களுக்கு அதை சாதகமாக பயன்படுத்தலாங்கிறதுலாம் ஒரு தவறான கண்ணோட்டத்தோட பார்க்குறது.
ராகுல் காந்தி தொடர்ச்சியா எப்படி போலி வாக்காளர்கள் உள்ள வராங்கன்னு பேசுறாரு. இப்படி ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையத்தை சுத்தி இந்த பிரச்சனை இருக்கும்போது அதிமுக உடனடியா இதை ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய தேவை என்ன?
இல்லை, அதாவது திராவிட முன்னேற்ற கழக கட்சியாக இருந்தாலும் சரி, அதனுடைய கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, எதுக்குறாங்களே ஒழிய இந்த பணியை ஃபாலோ பண்ணுறதுல, பிஎல்ஓ ஃபாலோ பண்ணுறதுல இவங்க தான் தீவிரமாக இருக்கிறாங்க.
அதுக்குதான் முதல்வர் சொல்றாரு, இருக்கிற வாக்குகளும் பறி போயிடும், அதனால கண்காணிங்க அப்படின்றாரு.
அதுதான் சொல்றேன். ரைட்டு. அது எந்த வாக்காளராவது தகுதியான வாக்காளர், நான் நீக்கப்பட்டுட்டேன், என்னுடைய வாக்கு, என்னுடைய பெயர் நீக்கப்பட்டதுன்னு ஏதாவது முறையிட்டு இருக்காங்களா? கோர்ட்டுக்கு போயிருக்காங்களா? இல்லை, இல்லைங்கிறேன்.
இல்ல நீதிமன்றத்துல நான் வாக்களிச்சிருக்கேன், நான் இறந்துட்டேன்னு என் வாக்கை நீக்கிட்டாங்க, ஆனா நான் உயிரோட தான் இருக்கேன்னு போய் நின்றுருக்காங்க.
அதுதான் இப்ப அது மாதிரி ஒரு சில இல்லை ஒரு
அப்ப அவர் தகுதியான வாக்காளர் தானே? இந்த பணிகளுக்கே அதிகாரிகள் தேர்தல் ஆணைய கட்டுப்பாட்டுல இருப்பாங்கன்னு முதல்வர் வீடியோல பேசியிருக்காரு.
கட்டு, அதுதான் தப்பு. அதான் நான் சொல்றேன்,
அதிமுகவுக்கு தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள் மேல எந்த கேள்வியுமே இல்லையா?
சிஸ்டம் புதுசுங்கிறதுனால சில சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்யும். ரெக்டிஃபை பண்றதுல என்ன தப்பு? இது ஏதாவது ஆலோசனை சொன்னா சொல்லுங்க.
இல்ல ரெக்டிஃபை கரெக்ட்.
ஆனா டோட்டலா ஏன் எதுக்குறீங்கிறத கேள்வி.
ஏன் அவங்க கேட்கறாங்கன்னா, ஏன் எதிர்க்கிறாங்கன்னா, ரெக்டிஃபை பண்ற ஆணையத்து மேல நம்பிக்கை இல்லை. பீகார்ல நம்ம கண் கூட பார்த்தோமே சார், அவ்வளவு குளறுபடிகள் நடந்திருக்கே சார்.
ஐயோ, பீகார்ல ஒண்ணு இல்லைங்க, எந்த
அவசர அவசரமா பண்ணி அவ்வளவு குளறுபடிகள் நடந்தது இல்ல.
ஒரு குளறுபடி இல்லைங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அதிமுகவின் மூத்த தலைவர்கள் ஒருவரான முன்னாள் அமைச்சர் திரு செம்மலை நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
SIR தமிழகத்துல தொடங்கி நடந்துட்டு இருக்கு. தமிழகத்துல இருக்கிற பிரதான கட்சிகள் எதிர்க்கிறாங்க, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள். ஆனா பாஜக அதிமுக இதை பெரிய அளவுக்கு வரவேற்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இன்னும் ஒரு படி மேலே போய் இது அரசியல் களத்துக்கு நகர்த்துறாரு. திமுக வந்து கள்ள ஓட்டு போட முடியலன்ற அந்த கோவத்துல SIR எதிர்க்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனத்தை வைக்கிறாரு. ஏன் SIR ஆதரவு நிலைப்பாடு முதல்ல?
இல்லை, அதாவது வாக்காளர் பட்டியல் வந்து சரியா தயாரிக்கணுங்கிறதுல யாரும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதாவது வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள் இருக்குமே ஆனால் தேர்தலில் முறைகேடுகள் நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. எனவே இது வந்து ஒரு தேர்தல் ரிஃபார்ம், தேர்தல் சீர்திருத்தம்னே இதை சொல்லலாம். பட் இது வந்து ஒன்றும் புதுசு இல்லை. இப்போ இந்த SIRங்கிறது, அதாவது தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம்ங்கிறது, ஏதோ பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு ஏதோ இந்த ஆண்டு தான் அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க அல்லது புதுசாக அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கங்கிறது இல்லை. இது வந்து 1954ஆம் ஆண்டிலிருந்து 5ஆம் ஆண்டிலிருந்து இது வந்து தொடர்ந்து நடந்தது.
ஒரு 8 முறை பண்ணியிருக்காங்க.
2004 வரைக்கும், 2004 வரைக்கும் அது இது வந்து ஒரு தொடர் நடவடிக்கை தான். இதில் என்னென்னா பல புகார்கள், இன்னும் சொல்ல போனால் பல கோரிக்கைகள் தேர்தல் ஆணையத்துக்கு போனதுனால தான் தேர்தல் ஆணையம் இந்த முடிவுக்கு வந்தது. இது வந்து ஏதோ பாஜக அரசு திட்டமிட்டு இந்த பணியை இப்போ புதுசாக துவக்கியிருக்காங்க, அல்லது அவர்கள் இந்த காரியத்தின் மூலமாக தங்களுக்கு அதை சாதகமாக பயன்படுத்தலாங்கிறதெல்லாம் ஒரு தவறான கண்ணோட்டத்தோடு பார்க்குறது. ஏன்னா தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையிலும் அது ஒரு தன்னிச்சையான அமைப்பு. அதனால் அது வந்து அவங்க இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து யாருக்கும் சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ அல்லது ஒரு கட்சி ஒரு கட்சிக்கு ஆதரவாக செய்யணுங்கிற அந்த நோக்கம் இல்லை. அப்படி செய்யவும் முடியாது. அதாவது பொதுவாகவே நம்ம வந்து இப்போ நான்லாம் வந்து கிட்டத்தட்ட 8 தேர்தலை சந்தித்தவன். 1977 தான் என்னுடைய முதல் தேர்தல். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து எனக்கு அந்த முதல் தேர்தல், அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சந்தித்த முதல் பொது தேர்தல், அதிலேயே எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதிலேருந்து இது வரைக்கும் நான் ஒரு 8 தேர்தலில் போட்டிகிட்டு இருக்கிறேன், சட்டமன்றம் நாடாளுமன்றம். அதில் பார்க்கும்போது நான் அனுபவ ரீதியாக என்ன சொல்கிறேன்னா, அந்த இறுதிப்பட்டியல் தேர்தல் ஆணையம் தயாரிக்கிறாங்க இல்லைங்களா, அதில் பார்த்தா இறந்தவர்கள் ஓட்டு இருக்கும், அது நீக்கப்படுறதே இல்லை. அடுத்து வந்து இந்த டபுள் என்ட்ரி, 2 இடங்களில் வாக்கு இருக்கும், ஆமாம் இருக்குது.
முகவரி மாறி இருக்கிறவங்க அதெல்லாம் இருக்கு.
அதே மாதிரி இது மாநில அளவில்ங்கும்போது சில அரசியல் கட்சிகள், நான் எந்த அரசியல் கட்சிகளும் நான் சொல்ல வரல, எல்லா அரசியல் கட்சிகளுமே தங்களுக்கு சாதகமாக சில வாக்குகளை சேர்த்தணுங்கிறதுக்காக போலி வாக்காளர்களை சேர்த்துறது நடைபெற எல்லா கட்சியினருமே அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம் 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 ம்
இப்போ எங்கள் வீட்டில் ஒரு குடும்பத்தில் 5 உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா, இந்த 5ஓட எங்கள் உறவினர்கள் யாராவது வெளியூரில் இருப்பாங்க, அவங்களுக்கு அங்கே ஓட்டு இருக்கும், அவங்களையும் இங்கே எங்கள் குடும்பத்தில் சேர்றது.
ம் ஓகே. ம் ஓகே.
ஆனால் அந்த குடும்பத்தில் அந்த சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் எங்கள் ரேஷன் கார்டில் இருக்க மாட்டாங்க, இந்த ரேஷன் கார்டில் இருக்க மாட்டாங்க, ஆனால் வாக்காளர் பட்டியலில் இருப்பாங்க.
ம் கரெக்ட். ஆமாம். ம் ம்
இதெல்லாம் பார்க்கும்போது வந்து இந்த போலி வாக்காளர்களை நீக்கணும்.
ம் நீக்கணும்.
அடுத்து வந்து இறந்த வாக்காளர்கள் பெயர் இருப்பின் அது நீக்கணும்.
ம் ம்
அப்புறம் சில பேர் இடம் மாறிடுவாங்க, ஷிஃப்ட் ஆகிடுவாங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல வேலை நிமித்தமாகவோ அல்லது ஏதோ தொழில் போயிடுவாங்க, தொகுதி மாறுறது, ஊர் மாறும், இடம் மாறும்.
ம் ஆமாம். ம். தொகுதியே மாறுறதுக்கான வாய்ப்பு. ம் ம் ம்
அது மாதிரி இருக்கும்போது அந்த இடம் மாறும்போது அந்த எந்த இடத்துல பழைய இடத்துல இருந்தாங்களோ அந்த இடத்துல இருக்கிற பெயர் நீக்கப்பட்டு புதிதாக குடியேறின இடத்துல அவங்க வாக்குப்பதிவு பண்ணணும்.
ம்
அப்போ வரும்போது இங்கே இருந்து அங்கே இருந்து அது இரட்டை பதிவாகிடும், அது தவிர்க்கப்படணும்.
ம். Double entry. ம்.
அதே மாதிரி புதிய வாக்காளர்கள் 18 வயது நிரப்பியவர்கள் சேர்க்கப்படணும். சில இது வாக்காளர் பட்டியலில் வந்து வயசு வித்தியாசம் இருக்கும், இன்சியல் வித்தியாசம் இருக்கும், பேர் வித்தியாசம் இருக்கும்.
ம். கரெக்டு.
இந்த மாதிரிலாம் சில
ம். குளறுபடிகள் இருக்கு.
குளறுபடிகள் இருக்கிறதுனால அதை சரி செய்யறதுக்கு தான் இது பண்ணுறாங்க ஒழிய இந்த நடைமுறையை அல்லது இந்த சீர்திருத்தத்தை இதை வந்து எதிர்க்க வேண்டிய அவசியம் எந்த கட்சிக்குமே இருக்க வேண்டிய அவசியம்.
ம் ம் ம். இல்லை, என்னன்னா ஏன் எதிர்க்கிறாங்க? இப்போ 8 முறை இது வரைக்கும் நடந்திருக்கு.
ம்
எப்பவுமே இது இவ்வளவு பேசு பொருளாக மாறல.
ம்
ஈவன் எவ்ரி இயர் வந்து எஸ்எஸ்ஆர்னு ஒன்று தனியாகவே ஒரு எக்ஸசைஸ் பண்றாங்க தேர்தல் ஆணையம்.
ம்
நீங்க சொல்ற இந்த போலி வாக்காளர்கள், டபுள் என்ட்ரி அதெல்லாம் அதுலயே நீக்கப்படுது. அதோட சேர்த்து ஃபார்ம் 7 கொடுத்து புது வாக்காளர்கள் அதுல பண்றாங்க.
Form 7, form 6, form 7, form 8.
ஆனா இந்த SIR சர்ச்சை ஆகுது அப்படின்னா அப்போ இந்த தேர்தல் ஆணையத்தை ஒட்டி தானே நம்ம இதை பார்க்கணும். தேர்தல் ஆணையத்தோட நம்பகத்தன்மை, தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுது, அது யாருக்கு ஆதரவா செயல்படுது, எதிர்கட்சிகள் வைக்கிற மாதிரி பாஜக ஆதரவா இருக்கு, ராகுல் காந்தி தொடர்ச்சியா எப்படி போலி வாக்காளர்கள் உள்ள வராங்கன்னு தொடர்ச்சியா பேசுறாரு. இப்படி ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையத்தை சுத்தி இந்த பிரச்சனை இருக்கும்போது அதிமுக உடனடியா இதை ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய தேவை என்ன வருது?
இல்லை, அதாவது தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையிலும் ஒரு அமைப்பின் மேலேயோ அல்லது ஒரு நிறுவனத்து மேலேயோ சந்தேகம்னு வந்துச்சுன்னா அந்த சந்தேகத்தை யாருமே போக்க முடியாது. அது சந்தேகங்கிறது அது ஒரு வியாதி மாதிரி தான், அது சந்தேகத்தை யாரும் போக்க முடியாது. ஆனால் இந்த SIR பிரச்சனை கூட இப்போ தமிழ்நாட்டில் ஏன் இது ஒரு பூதாகரமாக கிளம்பிச்சதுன்னா, இப்போ சமீபத்தில் நடந்த பீகார் தேர்தலுக்கு முன்பு பீகாரில் இதை நடைமுறைப்படுத்தினாங்க. அப்போ பீகாரில் நடைமுறைப்படுத்தும் போது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களே என்ன சொன்னார்னா, அதாவது இந்த SIR மூலமாக வாக்குரிமைகள் பறிக்கப்படுகிறது, முதல் குற்றச்சாட்டு. இரண்டாவது குற்றச்சாட்டு, அதாவது பீகாரில் கிட்டத்தட்ட 65 லட்சம் சிறுபான்மையினரை நீக்கிவிட்டார்கள்.
லட்சம் வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க.
குறிப்பாக அவர் குறிப்பிட்டு சொன்னது முஸ்லீம் மக்களுடைய வாக்காளர்கள்.
வாக்காளர்களை
அடுத்து இன்னொன்று வந்து அவர் சொன்னது வந்து 1 கோடிக்கு மேல் 1 கோடி வாக்காளர்களை தமிழ்நாட்டு தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பு வட மாநிலங்களிலிருந்து இறக்குமதி செய்து அந்த வட மாநில வாக்காளர்களை தமிழ்நாட்டில் சேர்த்து தங்களுக்கு சாதகமாக அந்த வாக்குகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொன்னார்.
ம். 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 ம்.
ஆனால் எனக்கு என்னமோ ஒரு முதல்வருங்கிற பதவியில் இருந்துக்கிட்டு இந்த 3 குற்றச்சாட்டு எனக்கு சரியாக படலை.
ஓகே. ம்.
இன்னொன்று என்ன சொன்னால், முதல் குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்கிறாங்க,
ம்.
வாக்குரிமை பறிக்கப்படும் அப்படிங்கிறது எந்த வகையிலையும் இது பண்ண தேர்தல் ஆணையம் நினைச்சாலும் யாருடைய வாக்குரிமையும் பறிக்க முடியாது.
ம்.
பதிவு செய்கிறதுல ஏதாவது தவறுகள் இருந்து அது விடுபட்டு இருந்ததுன்னா அது ஒவ்வொரு வாக்காளருக்கும் தன்னுடைய பெயரை பதிவு செய்வதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் இருக்குது.
ம். ஓகே.
அப்படி மக்களுக்கு ஒரு எழுத்தறிவு இல்லாத அல்லது படிப்பறிவு இல்லாத அல்லது கிராமப்புற மக்களுக்கு தெரியலன்னா கூட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் அவங்க வந்து மக்களுடைய வாக்குகளை, விடுபட்ட வாக்குகளை சேர்த்துறது அந்த பணியில் எல்லா கட்சி அரசியல் கட்சியுமே ஈடுபடுறாங்க.
ம். கரெக்ட். ம்.
அது இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் ஆணையத்தில் இந்த பணியை கவனிப்பதற்கு ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் இந்த PLA 2 அவர், அதாவது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட வாக்குச்சாவடி முகவர், அவங்க இப்போ PLO, அந்த PLOங்கிறது officer, அவங்க வீடு வீடாக போகிறாங்க.
ஏ ம். Officer, booth level officer. ம்.
வீடு வீடாக போகும்போது எல்லா அரசியல் கட்சியுடைய PLA 2வும் கூட போய் அவங்க முறையாக செய்கிறாங்களா, அதாவது தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிற அறிவிப்புப்படி முறையாக அந்த பணி நடக்குதா, இல்லை போகிற அதிகாரிகள் ஏதாவது அந்த தவறாக இது வேறு பண்ணுறாங்களாங்கிறதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு இருக்குது.
ம். மிஸ்டேக் பண்றாங்களா? ம். ம்.
ஆக எல்லா அரசியல் கட்சிகளுமே விழிப்போடு தான் இருக்குது.
ம்.
இப்போ கூட திராவிட முன்னேற்ற கழக கட்சியாக இருந்தாலும் சரி, அதனுடைய கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, எதுக்குறாங்களே ஒழிய இந்த பணியை ஃபாலோ பண்ணுறதுல, PLO follow பண்ணுறதுல இவங்க தான் தீவிரமாக இருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த பணியை இவங்க தான் கூட இருந்து.
அதுக்கு தான் முதல்வர் சொல்றாரு, இருக்கிற வாக்குகளும் பறி போயிடும், அதனால கண்காணிங்க அப்படின்றாரு.
அதுதான் சொல்கிறேன். ரைட்டு, அது இப்போ தப்பு நான் சொல்ல.
ஆ.
அவங்க அதாவது ஒரு பக்கம் இதுக்கு வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்க.
ம். ம்.
இப்போ நான் சொல்கிறது இது மாதிரி இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்கும்போது யாருடைய வாக்குரிமையும் பறிக்க முடியாதுங்கிறது என்னுடைய ஆர்குமெண்ட்.
கரெக்டுங்க. ஆனா என்னன்னா, இப்ப SIR பீகார்ல பண்ணப்போ நீங்க சொல்ற மாதிரி 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட.
இன்னும் இல்லை, 65 இல்லை, 65ன்னு இவங்க குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அங்கே நீக்கப்பட்ட வாக்காளர்கள் 47 லட்சம். ஆனால் அது எப்படின்னு அதையும் நான் சொல்லிடுறேன்.
கரெக்ட். ஆனா ஆ.
அது வந்து இல்லை பொத்தாம் பொதுவில் அப்படி சொல்கிறது ஏதோ தேர்தல் ஆணையம் வந்து இது வேணும்னே செஞ்ச மாதிரி இல்லை, அதல்ல, அப்படி அல்ல.
ஆ. ம்.
இப்போ உங்களுக்கு பீகாருடைய இது தெரியும் மாநிலத்தில், அது பக்கத்தில் தான் வங்கதேசம் இருக்குது.
ம். ம். வங்கதேசம். ம்.
இந்த வங்கதேசத்தில் அங்கே இருக்கிற அரசியல் சூழ்நிலை, அங்கே ஒரு பாதுகாப்பற்ற நிலைமை, ஒரு இதுக்காக நிறைய பேர் அங்கே இருக்கிற வங்கதேச மக்கள் அதாவது சட்டவிரோதமாக ஊடுருவி இங்கே சட்டவிரோதமாக
உள்ளேருந்து வராங்க. ம். ம். ம்.
குடியாம இருக்காங்க.
பீகாரில், பீகார், மேற்கு வங்காளம், இதுமாதிரி அங்கே வட மாநிலங்கள், அதாவது அந்த வங்கதேசத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மாநிலங்களில் ஊடுருவி சட்டவிரோதமாக அவங்க அங்கே தங்கியிருக்காங்க.
ம். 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 ம்.
அவங்க வந்து இந்திய பிரஜைகளும் அல்ல.
ம்.
அது ஊடுருவி வர்றாங்க தானே, சட்டவிரோதமாக தங்கியிருக்கிறாங்க.
ஆமா. ம்.
அவங்க இந்த இந்திய நாட்டினுடைய பிரஜைகளும் அல்ல.
ம்.
அவர்கள் வந்து வாக்குரிமை பெற்றவர்களும் அல்ல.
ம்.
அதாவது இந்திய குடியுரிமை, இந்திய பிரஜைகளும் அல்ல, இந்திய குடியுரிமை பெற்றவர்களும் அல்ல.
குடியுரிமை. ம். இந்திய குடியுரிமையும் இல்லை. ம். ம்.
ஆக அவங்களுக்கு அந்த வாக்குரிமை இல்லை.
ம்.
அப்படிப்பட்டவர்கள் அந்த மாநிலத்தில் இருக்கிற சில அரசியல் கட்சிகள் தங்களுடைய வாக்கு வங்கியை உயர்த்திக்கிறதுக்காக அவங்களையும் பதிவு பண்ணி வச்சுட்டாங்க.
ம்.
அப்படி இந்த ஊடுருவியவர்கள் கூட உங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு இருக்கும், இன்னும் ஆதார் கார்டு கூட இருக்கும்.
ம். ம்.
ஆனால் வந்து அவங்க அந்த குடியுரிமைங்கிறது இல்லை. அதனால் அந்த குடியுரிமை இல்லாதவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்க முடியாது. அது அரசியல் சட்டத்தில் இடமும் இல்லை.
ம். ம். இல்லை. ம்.
அதனால் அது வந்து அந்த அப்படிப்பட்ட வாக்காளர்கள் தான், இடம்பெற்ற வாக்காளர் தான் அவங்க நீக்கிறாங்க.
ம்.
அதில் தான் அந்த 45 லட்சமோ அல்லது முன்ன பின்ன கூட இருக்கலாம்.
ம். ம்.
அப்படி நீக்கப்பட்டவர்கள் இந்திய நாட்டு பிரஜைகளோ அல்லது இந்திய குடியுரிமை பெற்றவர்களோ ஏற்கனவே தகுதியானவர்களாக வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றவர்கள் அல்ல.
இல்ல, அங்கதான் ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டு என்னன்னா, தகுதியானவங்க, ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இருந்தவங்க, வாக்கு அளிச்சவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி நீக்கியிருக்காங்க. ஆனா அவங்க உயிரோட நீதிமன்றத்துல அப்பீர் ஆகி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. ராகுல் காந்தி அந்த புகைப்படத்தை ட்விட்டர்ல பதிவு பண்றாரு. அங்க நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு. முதல்ல ஆதார் கார்டை நாங்க எந்த ப்ரூஃபாவும் எடுத்துக்க மாட்டோம் தேர்தல் ஆணையம் சொன்னாங்க. திரும்ப உச்சநீதிமன்றம் தலையிட்டு நீங்க வந்து கண்டிப்பா எடுத்துக்கணும்னு சொன்னாங்க.
இல்லை, அது அப்புறம் ஆதார் கார்டு கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் 33 லட்சம் பேரை திரும்ப உள்ள சேர்க்கிறாங்க. ஸோ தேர்தலுக்கு முன்னாடி இவ்வளவு குளறுபடிகள் நடந்துதான் பீகார்ல இப்ப தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இப்போ தமிழகத்திலையும் தேர்தலுக்கு என்ன ஒரு 6 மாசம் இருக்கும்போது இவ்வளவு அவசரம் ஏங்கிறது தானே கேள்வி.
இல்லை இப்போ நான் சொல்ல வந்தது 45 ஊடுருவிய வங்கதேசத்திலிருந்து ஊடுருவிய சட்டவிரோத குடியேறிய இந்திய குடியுரிமை இல்லாதவர்கள் வாக்குகள் இருந்ததுனால அதை நீக்கினாங்க. அதில் எதுவும் தப்பா?
இல்ல, அவங்க என்ன கேட்கிறாங்க, இல்ல அப்படி எல்லாருமே அப்படி இல்லைன்றாங்க.
இல்லை நான் கேட்கறது இல்லை சரி, இல்லை அதுதான் சொல்கிறேன்.
தகுதியான வாக்காளர்கள் பெயருமே அதுல நீக்கப்பட்டிருக்குங்கிறது தான் விமர்சனமே.
இல்லை, தகுதியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்ததுன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
ம். ம்.
அப்போ வந்து அந்த நீக்கப்பட்ட தகுதியான வாக்காளர் நீக்கப்பட்டிருந்தால் அந்த உரிய வாக்காளர் வந்து தன்னை சேர்த்துக்கலாம், அரசியல் கட்சிகளை அதுக்கு உதவி பண்ணலாம்.
ம்.
இப்போ நான் கேட்குறேன், இப்போ 45 லட்சம் வாக்காளர்களை நீக்கினாங்கல்ல.
ம்.
இப்போ அதாவது காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி சொல்கிறாரு, மற்ற தேஜஸ்வி சொல்கிறாரு, எல்லாம் சொல்கிறாங்க. நான் கேட்குறேன், எந்த வாக்காளராவது தகுதியான வாக்காளர் நான் நீக்கப்பட்டுட்டேன், என்னுடைய வாக்கு என்னுடைய பெயர் நீக்கப்பட்டதுன்னு ஏதாவது முறையிட்டு இருக்காங்களா? கோர்ட்டுக்கு போயிருக்காங்களா?
இல்ல, நான் இல்ல, நீதிமன்றத்துல நான் வாக்களிச்சிருக்கேன், நான் இறந்துட்டேன்னு என் வாக்கை நீக்கிட்டாங்க, ஆனா நான் உயிரோட தான் இருக்கேன்னு போய் நின்று இருக்காங்க.
இவங்க இல்லை இல்லைங்கிறேன். அதுதான் இப்போ அது மாதிரி ஒரு சில இல்லை ஒரு சில தவறுகள், அதாவது இறந்துட்டது நீக்கிறது இல்லை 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 அது வந்து அந்த வாக்காளர் வந்து எனுமரேஷன்லேயே தவறு இருந்தால் கூட அது மாதிரி ஒரு சில அது இவங்க இப்போ இவ்வளோ நடக்குது இல்லை, இந்த எனுமரேஷனுக்கு பிறகு கூட குளறுபடி எல்லாம் நீக்கியாச்சுன்னு சொல்லவே முடியாது.
அப்ப அவர் தகுதியான வாக்காளர் தானே? ம். இல்ல, இது கிளரிக்கல் மிஸ்டேக் நம்ம எப்படி சொல்ல முடியும்? ம். ம். ம்.
ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தவறு இருக்கும்.
ம். ம்.
அது சம்மந்தப்பட்டவர்கள் தான் அதை வந்து தங்களுடைய இதை வாக்குரிமையை பாதுகாத்துக்கணும்.
ஆ.
இது வந்து 1 2 வந்து ஒரு இது சொல்லி இப்போ நிறைய பேர் வாக்காளர் பட்டியலில் நீக்கி விட்டாங்கன்னா அது என்ன காரணத்தை நீக்கிறாங்கன்னா அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்கல்ல, சந்தர்ப்பம் கொடுக்குறாங்க.
ம். ம். கரெக்ட்.
நீங்கள் சொன்ன ஃபார்ம் 6 இருக்குது, ஃபார்ம் 7, ஃபார்ம் 8, அதை வந்து பயன்படுத்தி பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
நான் சொல்கிறது இப்போ குறிப்பிட்டு சொல்கிறது 45,000 இஸ்லாமிய வாக்காளர்கள் நீக்கி விட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு நான் ஏற்றுறேன். அப்புறம் இன்னொன்று, வட மாநிலத்திலிருந்து 1 கோடி பேரை கொண்டாந்து இங்கே இறக்குமதி செஞ்சு இங்கே வாக்குப்பதிவு பண்ணி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்காக அதை எப்படி முடியும்?
ம். இல்ல, அதுக்கு என்னன்னா, இதுக்கு SIR அதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குன்னா, இப்போ ஒரு பிஎல்ஓ அதிகாரி வந்து ஒரு வீட்டுக்கு போறாரு, இங்க ஒருத்தர் ஒரு வட மாநிலத்துல இங்க வந்து ஒருத்தர் அது இங்க தமிழகத்துல என்ரோல் பண்ணணும்னு விருப்பப்படுறாருன்னா, அவங்களுக்கு என்ரோல்மெண்ட்டுக்கு அந்த ஆபீசருக்கு 11 மாநிலங்களுக்கான அக்சஸ் கொடுக்குறாங்க SIRல.
இல்லை எப்படி முடியும்? ஆமாம்.
அப்போ ஒருவேளை அவர் பீகார்ல இருக்காரு அப்படின்னா அவர் இங்க என்ரோல் பண்றாருன்னா இங்க என்ரோல் பண்ணிட்டு பீகார் வாக்காளர் பட்டியல அவர் நீக்கப்படுவார், திரும்ப இங்க வாக்களிப்பாரு.
ம் ஆமாம்
இவரே அடுத்தது டெல்லியில போய் இருக்கிறாரு, டெல்லியில நான் வாக்குரிமை போடணும்னு சொல்லி அங்க போனார்னா அங்க ஒரு SIR நடந்ததுன்னா தமிழகத்துல இருக்கிற வாக்காளர் பட்டியல அவர் பேரை நீக்கிட்டு டெல்லியில போடும்.
ஆமாம், நீக்குவாங்க.
அப்ப டெல்லியில தேர்தல் நடந்தா அவர் அங்க வாக்களிப்பாரு.
அதாவது
அப்போ ஒரு நபர் பல மாநிலங்கள்ல வாக்களிக்கிற மாதிரியான ஒரு சிக்கல்கள். அப்ப இது ஒரு பிரச்சனை உருவாக்கும்ல, இதை எப்படி SIR allow பண்ணுதுன்னு கேக்குறாங்கல்ல.
இல்லை இல்லை இப்போ அது இல்லை உங்களுக்கு தெரியாது இல்லை, அதாவது அரசமைப்பு சட்டம் ஆர்டிகிள் 19 சப்செக்ஷன் 1, அந்த 19(1) பிரிவின்படி ஒரு இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் இருப்பவங்க எந்த மாநிலத்தில் வேணாலும் போகலாம், வாழலாம், குடியேறலாம், தொழில் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம்.
ம். ம். மாநிலம் போகலாம். ம். ம். ம்.
அங்கே பர்மனெண்ட்டாகவும் இருக்கலாம்.
ம்.
இப்போ வந்து அப்படி வெளி மாநிலத்தவர்னா கூட இங்கே பர்மனெண்ட் ரெசிடெண்ட்டாக அவங்க இருந்தால் தமிழகத்தில் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டோ அல்லது இங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க, இங்கேயே ரேஷன் கார்டு, இங்கேயே ஆதார் கார்டு வாங்கிட்டு இங்கேயே பர்மனெண்ட்டாக இது பண்ணிட்டா அவங்களுக்கு அந்த வாக்குரிமை இங்கே கொடுக்கலாம்.
ம். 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 ம்.
வெளி மாநிலத்தவர்னு சொல்லி வாக்குரிமை பறிக்கவே முடியாது.
பறிக்க முடியாது. ம்.
அது அரசியல் சட்டத்தில் அது இடம்ல வாக்குரிமை அளிக்க உண்டு.
ம்.
ஆனால் அதே நபர் இங்கேயும் வாக்குரிமை பெற்று அவங்க சொந்த மாநிலத்திலையும் இருந்தால் ஏதோ ஒரு இடத்துல தான் இருக்க முடியும்.
ம். ம்.
அப்படி ஒரு இடத்துல நீக்கத்தான் செய்வாங்க.
ம்.
அப்படி வந்து தமிழ்நாட்டில் குடியேறிய வட மாநிலத்தவர்கள் இங்கே வாக்குரிமை இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரிசாவிலேயோ அல்லது மத்திய பிரதேசத்துலேயோ பீகார்லேயோ உத்தரப்பிரதேசத்துலேயோ மேற்கு வங்காளத்திலேயோ இருக்கிற வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்க பேர் நீக்கப்பட்டு தான் ஆகணும்.
நீக்க தான் செய்யும். ஆனா அதுதான் பிரச்சனை. இப்ப தமிழ்நாட்டுல அவர் என்ரோல் ஆயிட்டாருன்னா அடுத்த ஒரு வருஷத்துல டெல்லியிலயோ வெஸ்ட் பெங்காலோ எலெக்ஷன் நடக்குது, அவரு 6 மாசம் என் தொழில் வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சு, நான் அங்க போறேன்.
ம் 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 பண்ண
அப்ப என்ன ஆகும்னா இங்க டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டு அங்க என்ரோல் அப்ப அவர் அங்கேயே வாக்களிப்பார் இல்ல?
ஆமாங்க, entitled.
அப்போ ஒரு நபர் எல்லா மாநிலங்கள்லயும் இப்ப இது ஊடுருவலா கன்சிடர் செய்யப்படாதா?
ஆமா, இல்லை இல்லை இல்லை, ஒரு நபர்னா குடியிருக்கிற இடத்துல வாக்களிக்கலாம். இப்போ 5 வருஷம் இங்கே இருக்கிறாங்க, அப்படி வேறு ஷிஃப்ட் ஆகிறாங்க, அங்கே தொழில் பண்ணுறாங்கன்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதாவது நீ சொல்கிற மாதிரி ஒரே சமயத்தில் 2 இடத்துல வாக்களிக்கிறது தான் தப்பு. ஆனால் ஒரே நபர் ஒரு வாக்குரிமை அவருக்கு உண்டு இல்லை.
இதைதான் முதல்வர் சந்தேகப்படுறாரு.
இல்லை இல்லை அப்போ அதான்
இதைதான் கொண்டு வந்து இறக்குறாங்க அப்படின்னு சந்தேகப்படுறாரு.
ஒரு நபருக்கு ஒரு வாக்குரிமை மறுக்க முடியாது.
ம் ம்
ஒரு தமிழ்நாட்டில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் வாக்களிச்சிருப்பார். அப்போ தமிழ்நாட்டிலேருந்து தொழில் நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாகவோ வெளியூர் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அங்கே வந்து அவர் பர்மனெண்ட்டாக அங்கே செட்டில் ஆகிட்டாருன்னா இந்த வாக்குரிமை நீக்கப்பட்டுவிடும், அங்கே வாக்கல. இது வந்து தப்பு இல்லையே. இப்போ ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டை சேர்ந்த இப்போ இவங்க சொல்கிறாங்களே பீகாரிகள் இங்கே வாக்களிக்கிறாங்க அப்படின்னு. இப்போ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் டெல்லியில் எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, வேலையில் இருக்கிறாங்க, தொழில் பண்ணுறாங்க, அங்கேயே செட்டில் ஆகிட்டா கிட்டத்தட்ட. இப்போ அவங்களுக்கு வாக்குரிமை இல்லை வேண்டான்னு சொல்கிறாங்களே அவங்க, இப்போ இது பண்ணுறவங்க, அது தப்பு. அது எங்கே குடியிருக்கிறாங்களோ அவங்க அதுதான் நான் சொன்னேன், பர்மனெண்ட் ரெசிடென்ட், நிரந்தரமாக குடியேறிட்டா அவங்களுக்கு அந்த வாக்குரிமை. ஆனால் 2 இடத்துல இருக்கக்கூடாது.
ம்
அதனால் அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ம்
இவங்க வந்து இதை சொல்கிற இதை வலியுறுத்துறாங்கன்னா அதை வந்து நீங்கள் கண்காணித்து அந்த தவறு நடக்காமல் தேர்தல் ஆணையம், இப்போ அது இந்த அதிகாரிகள்லாம் யார்? நம்ம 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 கவர்மெண்ட்டு எம்ப்ளாயீஸு.
தமிழக
அவங்க தப்பு பண்ணுவாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, அங்கதான் அதுக்கும் முதல்வர் பதில் சொல்றாரு. அவங்க எல்லாரும் தேர்தல் பணிகள் போயிட்டா தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடுவாங்க, முழுக்க முழுக்க அவங்களுடைய ரிப்போர்ட்டிங் டு தேர்தல் ஆணையம் தான் அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட்டை வைக்கிறாரு.
ஆங்க இதை இதை இதெல்லாம் ஏங்க சரி சரி, உங்களுக்கு தெரியாதல்ல, அதான் இல்லை இல்லை, உங்களுக்கு இப்போ இந்த பணி நடக்கும்போது கவர்மெண்ட்டோ கவர்மெண்ட் அதிகாரிகளோ அரசு அலுவலர்களோ அரசு பணியாளர்களோ இப்போ வந்து அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கிறாங்களோ இல்லையே, தேர்தல் ஆணைய கண்ட்ரோலில் இப்போ வரமாட்டார்கள். எப்படின்னா தேர்தலை அனௌன்ஸ் பண்ணும்போது கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு தான் டேக் ஓவர் பண்ணிக்கும்.
கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்தது.
எது? தேர்தல் ஆணையம் அப்போ தான் டேக் ஓவர் பண்ணுவாங்க. எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முந்தி அந்த அதை நீங்கள் சொல்கிற கோட் ஆஃப் கான்டாக்ட் வரும்போது
இந்த பணிகளுக்கே அதிகாரிகள் தேர்தல் ஆணைய கட்டுப்பாட்டுல இருப்பாங்கன்னு முதல்வர் வீடியோல பேசியிருக்காரு.
ஆஹா அதுதான் தப்பு. அதான் நான் சொல்கிறேன், சந்தேகம்னு வந்துட்டு அப்புறம் எல்லாத்தையும் சந்தேகப்படுதான்.
ஓகே.
நான் அதான் கட்டுப்பாடுன்னு சொல்லக்கூடாது.
ம்
தேர்தல் ஆணையம் சொல்லுகிற அந்த விதிமுறைகளுக்கு ஏற்ப அந்த வழிமுறைகளை இவங்க பின்பற்றுவாங்க.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம அதிகாரிகள் நம்ம அரசு கூட அதை மீறி ஏதாவது செஞ்சுட்டா நம்ம கண்காணிக்கிறது நாமளே இருக்கிறோமே, நாம இருக்கிறோம்.
ம் ம் ம்
இப்போ எல்லா அதிகாரிகளும் நேரும்
இல்ல கரெக்ட். இப்ப அதிமுக திமுகவுக்கு கீழே பிஎல்ஏஸ் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஒரு தொகுதிக்கு 10 பேர் கூட இருக்காங்க, ஒரு பூத்துக்கு 10 பேர் கூட இருக்காங்க.
வர்றாங்க. அதனால அவங்க தவறு செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆனா கரெக்ட். ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளை நோக்கி எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதிமுகவுக்கு தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள் மேல எந்த கேள்வியுமே இல்லையா?
இல்லை, அதான் நம்புறது இல்லை. இப்போ எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கூட என்ன சொல்கிறாரு, கண்காணிகள் தான் எங்களுக்கு இது பண்ணுறாரு.
கூட போய் தப்பு பண்ணாத பாருங்க. அதான் ஆளுங்கட்சியினர் அவங்க ஆட்சியில் இருக்கிற அரசு அலுவலர்கள் பயன்படுத்தி இந்த பணியை செய்கிறதுனால அவங்களே தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட போகிறாங்களோ, அதனால் அதை நீங்கள் கட் பண்ணி தான் சொல்ற வழி முழு. அதாவது இந்த நோக்கம் சரியானது, எங்கள் பொதுச் செயலர் சொன்னது இந்த நோக்கம் சரியானது. இந்த நோக்கத்தை செயல்படுத்தும் போது தவறுகள் நடக்காமல் பார்த்துக்கணுங்கிறது தான் முக்கிய மொழியை.
இல்ல, கரெக்டு.
டோட்டலாக இவங்க வந்து SIR வேண்டான்னு இவங்க சொல்கிறாங்க.
திமுகவும் அப்படி இல்லை, இந்த தேர்தல் ஆணையமும் செய்யணும், SIR பண்ணணுங்கிறதான் எல்லாரோட நிலைப்பாடுமே. இந்த காலம் இன்னும் ஒரு 4-3 மாசம் தான் நமக்கு ஹார்ட்லி டைம் இருக்கு.
இருக்கட்டுமே. ஆமாம்,
அதுக்கப்புறம் தேர்தல் அறிவிச்சிருவாங்க, பருவமழை இருக்கு, பள்ளிகள் விடுமுறை, ஏகப்பட்ட சிக்கல்கள் இது அடுத்தடுத்த மாதங்கள் இருக்கும்போது இப்ப இது அவசர அவசரமா பண்ண வேண்டிய தேவை என்ன வருது?
சரி சரி, நான் சொல்கிறேன். இல்லை இல்லை,
பிஎல்ஓக்களுக்கே நிறைய இந்த ஃபார்ம்ல குளறுபடி தெரியல, அப்புறம் எப்படி கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும்னு முதல்வர் ஒரு கேள்வி எழுப்புறாரு.
அதனால அது வந்து இல்லை, அதாவது சிஸ்டம் புதுசுங்கிறதுனால சில சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்யும்.
ம்
அதை அப்பப்போ நம்ம கிளாரிஃபை பண்ணிட்டு இருக்காரு.
கரெக்ட்.
இப்போ நான் சொல்கிறேன், இவங்க சொல்கிறாங்களே தேர்தல், இப்போ அது ஓப்பனாகவே சொல்கிறாங்க.
ம் ஆ
யார்? கூட்டணி கட்சி தலைவர்கள் சொல்கிறாங்க, திமுக தலைவர்களும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க தெரியுமா? தேர்தலுக்கு பிறகு செய்யலாமேங்கிறாங்க. நான் கேட்குறேன், இந்த பணி செய்கிறது தேர்தலுக்கு முன்பு செஞ்சு அந்த வாக்காளர் பட்டியலை குளறுபடி இல்லாத வாக்காளர் பட்டியலை தயார் பண்ணி தகுதியான வாக்காளர் வாக்களிக்கிறதுக்கு தான் இந்த இது செயல்படுத்துகிறாங்க, SIR செயல்படுத்துகிறாங்களே தவிர இப்போ எலெக்ஷனுக்கு பிறகு பண்ணி என்ன பிரயோஜனம்?
ம் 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 SIR. ம் இல்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட தொடங்கி இருக்கலாம்ல, அப்படி தொடங்கி இருக்கலாம்ல.
அப்போ இந்த இல்லை இல்லை இந்த இல்லை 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 அதுவே என்ன சொல்லுங்க. இல்லை, அது ஒரு வருஷம் முந்தி தொடங்கியிருக்கலாம், தவறு நான் சொல்லலை, நான் தப்புன்னு சொல்ல, அது ரைட்.
ம் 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 ம்
இப்போ கூட இந்த ஒரு மாத கால அவகாசம் போதாதுன்னு சொன்னால் இன்னும் ஒரு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்கலாமே.
ம்
இப்போ நான் சொல்கிறது உங்களுடன் ஸ்டாலின் இந்த 43 சேவைகளுக்கான விண்ணப்பத்தை நீங்கள் இவ்வளோ குறுகிய காலத்தில் ஒரு மாதத்தில் அல்லது 2 மாதத்தில் நீங்கள் செய்யும்போது இது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அதிகாரம் பெற்ற ஒரு தேர்தல் ஆணையம்.
ம்
இது கிட்டத்தட்ட 77,000 இவங்க பிஎல்ஓக்களை நியமித்து ஏன் செய்ய முடியாது?
இருக்காங்க. இல்ல சார், என்னன்னா கரெக்ட், என்னன்னா இங்க தமிழகத்துல 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க.
ஒரு அரசாங்கத்தால் செய்ய முடியாதுன்னு என்ன இருக்குது? ஆமாம்,
எல்லாருக்குமே நம்மளுடைய பாகம் எண், பதிவு எண் போட்ட ஃபார்ம் முதல்ல வரணும், அதை பிரிண்ட் பண்ணி தேர்தல் ஆணையம் கொடுக்கணும்.
ரைட், பண்ணணும். அது ஒன்று
அது எதுவும் இல்லை, அதுலயே பாதி விண்ணப்பங்கள் வராம இருக்கு, பாதி கிடைக்காம இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, அதான்
முகவர்களுக்கே அந்த முதல்வர் சுட்டி காட்டுற மாதிரி அந்த கீழே இருக்கிற காலம் எந்த 2005ஆ 2002ஆ 96ஆ எந்த இதுல இருந்து பதிவு செய்தது, எதுல இருந்து நம்ம எடுக்கணும், அப்ப யாரு பேர் இருந்தது, இப்படி நிறைய அதுக்குள்ள ஒரு சிக்கல் வருது இல்ல?
நீங்கள் ஒன்று சொல் தெரியுங்களா? இதற்கு பாருங்க, ஒன்றும் இல்லைங்க. கொடுக்குற பாரத்தை நீங்கள் வந்து இன்கம்ப்ளீட்டாக ஃபில்லப் பண்ணி தந்தால் கூட இதில் என்ன தெரியுங்களா, பழைய இது இருக்குது அவங்ககிட்ட, நீ அதோட தான் சேர்த்துறாங்க. புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் இது புது எனுமரேஷனே கிடையாது. இப்போ தான் வந்து புதுசாகவே வாக்காளர் சேர்த்துறாங்கிறது கிடையாது. ஏற்கனவே அவங்க கிட்டத்தட்ட 75-80% இது பண்ணிக்கிட்டாங்க, டவுன்லோட் பண்ணிட்டாங்க. அதோடு இவங்க சேர்த்துறாங்க. சேர்த்தும் போது நீங்கள் இன்கம்ப்ளீட்டாக இருந்தால் கூட உங்களுடைய அந்த உறவினர்கள் வீடு, உங்கள் அப்பா, இப்போ சில இடத்துல அப்பா பேர் ஒரு இதில் இருக்கும், ஒரு பூத்தில் இருக்கும், மகன் பேர் ஒரு பூத்தில் இருக்கும். இது மாதிரிலாம் அதாவது ஒரே வீட்டில் குடியிருக்கிற ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் 2-3 பூத்தில் பேர் மாதிரி இருக்கும். அதையெல்லாம் கொண்டாந்து ஒன்று சேர்த்துறாங்க. அதனால் இது வந்து புது எனுமரேஷனே கிடையாது. ஏற்கனவே வாக்காளர் பட்டியல் வந்து டவுன்லோட் பண்ணி அதில் வந்து நீங்கள் இந்த ஃபார்ம் கொடுக்குறத வந்து அதில் இது பண்ணுறாங்க, இணைக்கிறாங்க. இணைக்கும் போது சில இது இருந்ததுன்னா அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. இவ்வளோ ஒரு மிகப்பெரிய
இல்லை, இப்போ அங்கே திமுக வைக்கிற இன்னொரு ஒரு பெரிய அபாயம் அந்த விமர்சனம் என்ன அப்படின்னா, கீழ் லெவல்ல பிஎல்ஓஸ் எடுக்கிறாங்க, மேலே என்ட்ரி பண்ணும்போது அது நிறைய பிரைவேட் ஏஜென்சி கிட்ட டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பண்றாங்க, நிறைய இது பண்றாங்க.
சரி
அந்த இடத்துல நிறைய வாக்காளர்கள் நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது முழுக்க முழுக்க கண்ட்ரோல் டெல்லியில இருக்கு. அவங்க முடிவு பண்றதுதான் ஆன்லைன்ல என்ரோல் ஆனதுக்கு அப்புறம் அங்கெல்லாம் நீக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இதெல்லாம் இங்கே இதுதான் நான் சொன்னேன்.
உதாரணத்துக்கு தான் கர்நாடகாவில் அலங்கு கான்ஸ்டிடுவன்சில ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வந்து ஒரு 89 ரூபாய்க்கு 6000 வாக்கு நீக்கி இருக்காருன்ற விமர்சனம். அது எங்க நீக்கினாங்கன்னு உடனடியாக கர்நாடகா SIT அதை ஒரு வழக்கா பதிவு செய்யறாங்க.
இது இது
அதெல்லாம் உதாரணத்துக்கு எடுத்து வந்து மேற்கோள் காட்டுறாங்க.
இது இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து அதாவது ஒரு கற்பனையான குற்றச்சாட்டு.
இல்ல நடந்திருக்கே, பக்கத்து மாநிலத்தில் நடந்திருக்கே.
நான் சொல்றது இல்லைங்க. இல்லை இப்போ இந்த பிஎல்ஓக்கள் இந்த ஒரு மாதத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கும் 3 தடவை போகிறாங்க. ஃபஸ்ட் டைம் ஃபார்ம் கொடுக்குறாங்க, அப்புறம் ரெண்டாவது தடவை அந்த ஃபார்ம் கலெக்ட் பண்ணுறாங்க, அப்புறம் இந்த புதுசு சேர்த்துறதுக்கு, இடமாற்றத்துக்கு அல்லது பெயர் மாற்றத்துக்கு ஃபார்ம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பூர்த்தி பண்ணி 3 தடவை போகிறாங்க. எந்த தான் நீ டேட்டா என்ட்ரி எங்கே தான் இது பண்ணாலும் அடுத்து தேர்தலுக்கு முன்பு டிராஃப்ட் வாக்காளர் பட்டியல், வரைவு வாக்காளர் பட்டியல் கொடுக்குறாங்க. அது வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கிறாங்க.
பொது வெளியில
இப்போ அதில் தெரிஞ்சிடுது நீக்கல். அப்போ யாராவது சேர்த்துருந்தாலோ, இல்லை தேர்தல் ஆணையம் வந்து நிறைய பேரை ஒரு கட்சிக்கு சாதகமாக சேர்த்துருந்தாலோ, அல்லது ஒரு கட்சிக்கு பாதகமாக நான் நீக்கியிருந்தாலோ, எதுக்கு டிராஃப்ட்? அதுதான் பார்வைக்கே வைக்கிறேன். ஒரு வாரம் 10 நாள் அதுக்கு என்ன வேலை, நமக்கு என்ன வேலை?
இல்ல, அதுக்கெல்லாம் போதிய அவகாசம் இல்லைன்னு சொல்றாரு.
அதெல்லாம் ஏங்க இப்படி எதையுமே நம்ம பண்ண அப்புறம் எப்படி தாங்க இது பண்ணுறது?
அதுக்கு நீங்க அங்கதான் சந்தேகத்தை எழுப்புறாங்க. நீங்க ஒரு வருஷத்துக்கு தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்றாருன்னா, இந்த SIR முடிஞ்சீங்க, நிறைய குளறுபடிகள் இருக்கு, மேல்முறையீடுகள் இருக்கு, எங்களுக்கு அதுக்கு டைமே இல்ல, நான் தேர்தல் வேலையை பார்க்கவா இந்த வேலையை பார்க்கவான்னு கேக்குறாரு.
அதாவது அதான் அதெல்லாம் இது இப்போ இவ்வளவு இல்லை ஒன்றும் வேண்டாம். அதை தான் இப்போ இவங்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல. இப்போ அதுதான் எங்கள் தரப்புல என்ன சொல்லுது, நீங்கள் வந்து போலி வாக்காளர்களை வச்சு வாக்குப்பதிவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு பறி போயிடும், கள்ள ஓட்டு போடுறதுக்கு பறி போயிடும், இறந்தவர்கள் வாக்கை பதிவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு போயிடும் அப்படின்ட்டு அந்த ஒரு தங்களுக்கு வர்ற வாய்ப்பை இவங்க இந்த மூலம் பறிக்கிறாங்களே அப்படின்னு திமுக கூட்டணி நடக்குது. இப்போ நான் இப்போ ஆதரிக்கிறோம், நாங்கள் குற்றச்சாட்டு தரோம்ல, அப்போ அதுலேயும் உண்மை இருக்குதுல்ல.
ம் ம் இல்ல அப்படி ஆ
அதில் அது உதாரணம் சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து 77 ஃபஸ்ட் எலெக்ஷனில் இருந்தேன்.
ம்
அதில் வந்து எலெக்ஷன் கேஸ் வந்தது, புரியுதுங்களா?
ம்
அதில் வந்து என்னுடைய நான் எலெக்ஷன் கேஸ் போது 19 வாக்குகள் வித்தியாசம் இருந்தது.
ம்
அதில் வந்து 13 11 வாக்குகள் இறந்தவர்கள் வாக்கு பதிவாயிருந்தது.
ம் ம்
யாரு? என்னை எதிர்த்து போட்ட கேண்டிடேட்டு. அப்போ அது இறந்தவர் வாக்கு, போலி வாக்குகள் இருக்குது. சம்மந்தம் இல்லாதவங்க இருக்கிற வாக்குகள் இல்லாதவங்க வந்து போடுவாங்க. அதாவது வாக்காளர் உண்மையான வாக்காளர் இருப்பாங்க, அவங்க ஏதாவது வாக்களிக்க வரல அல்லது வெளியூர் போயிட்டாங்கன்னா கூட அந்த வாக்கை வேற ஆளை வந்து இம்பர்சனேஷன் மாதிரி வேற ஆளை வச்சு செஞ்சாங்க. இப்போ ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். 1997 திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்த உடனே 97 சென்னை கார்பரேஷன் தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் நடந்து வெற்றி பெற்றாங்க, இது அமைச்சாங்க. நாங்கள் வந்து இது மாதிரி முறைகேடுகள் நடந்தது, போலி வாக்காளர்கள்லாம் ஃபோக்கஸ் இது போலி வாக்காளர் வாக்குகளை பதிவு பண்ணாங்க, இறந்தவர்கள் வாக்குகளை பதிவு பண்ணாங்க அப்படின்னு நாங்கள் தேர்தல் இது வழக்கு தொடர்ந்து இதே சென்னை உயர்நீதிமன்றம் என்ன ஆச்சு, 100 வார்டு எலெக்ஷனை ரத்து பண்ணாங்களா இல்லையா? 97 முறைகேடுகள் நடந்து ஊர்ஜிதப்படுத்தி அது வந்து நிரூபிக்கப்பட்டு 100 வார்டுகள் சென்னை மாநகராட்சியில் 100 வார்டுகள் தேர்தலை ரத்து செஞ்சு மறு எலெக்ஷன் வச்சாங்க. அப்போ அந்த அது உண்மையாகுது இல்லைங்களா? அதனால தான் சொல்கிறாங்க இந்த வாக்காளர் பட்டியல் சுத்தமாக இருக்கணும், அதில் வந்து குளறுபடிகள் இருக்கக்கூடாது, இது குளறுபடிகள் இருந்தால் தவறுகள் நடக்கிறது வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி இப்போ இது ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து ஒரு ரெக்டிஃபை பண்ணுறதுல என்ன தப்பு? இல்லை நீங்கள் இது ஏதாவது ஆலோசனை சொன்னால் சொல்லுங்க.
இல்ல, ரெக்டிஃபை கரெக்ட்.
ஆனால் டோட்டலாக ஏன் எதுக்குறீங்கிறத இப்போ கேள்வி.
ஏன் அவங்க கேட்கறாங்கன்னா, ஏன் எதிர்க்கிறாங்கன்னா, ரெக்டிஃபை பண்ற ஆணையத்து மேல நம்பிக்கை இல்லை. உதாரணத்துக்கு தேர்தல் ஆணையர் நியமனத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அடுக்கடுக்கான புகார்களை சொல்றாங்க சார்.
சரி, அப்போ ஒன்று செய்யலாமா? இல்லை அப்போ தமிழ்நாட்டு தேர்தலை திமுக கட்சிக்கே விட்டுறலாம், அவங்களே தேர்தல் நடத்தட்டும்.
இல்ல, நீங்க ஒரு வருஷம் பண்ணுங்க, பொறுமையா பண்ணுங்க, வாக்காளர் பட்டியலை வெளியிடுங்க, எல்லாரும் பார்க்கட்டும், எல்லா கட்சிகளும் எடுக்கட்டும், நீங்க ஒரு தூய்மையான ஒரு வாக்காளர் பட்டியல் எடுத்துட்டு வாங்கன்றாங்க.
ஏங்க ஏங்க இங்க பாருங்க, ஒரு வருஷமே தேவையில்லை. அதுதான் இங்க பாருங்க, அதாவது ஒரு வருஷத்துல செய்யற பணியும் அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது.
அதுக்கான இது நேரம் இல்லைன்றாங்க. கரெக்ட்.
ஆனால் இப்போ நீங்கள் ஒரு வருஷத்துக்கு தேவையில்லைங்கிறது தான் இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய இது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.